நான் மருத்துவர் அமிர்தாம்பாள், அவினாசியுள்ள கருணாம்பிகை மருத்துவமனை சார்பாக எங்களுடைய அஞ்சலியை தெரிவிக்க வந்திருக்கிறோம். நாங்கள் அனைவரும் வந்திருக்கிறோம். அஹ் rithanya என்ற இளம் பெண்ணுக்கு ஏற்பட்டுள்ள பிரச்சனை வந்து மிகவும் வருத்தமா வருத்தமாக உள்ளது. இதில் நாம் பெண்களுக்கு, பெண் குழந்தைகளுக்கு ஏதோ கல்வியை கற்றுக் கொடுத்தோம், ஸோ பொருளாதார சூழ்நிலை மேம்பட்டுள்ளது சமுதாயம் என்று இனிமேல் எல்லா பிரச்சனையிலிருந்தும் குழந்தைகள் வந்து தப்பிச்சு வெளியே வந்துட்டாங்க நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். இந்த ரிதன்யாவுக்கு நட- பிரச்சனை யோசிக்கிறப்ப இன்னும் சமுதாயத்துல நிறைய மாறுதல்கள் வரணும், பெண்கள் இன்னும் ரொம்ப நல்லா தெளிவா இருக்கணுங்கிற முடிவுக்கு அஹ் மறுபடியும் அந்த பயம் பின்னோக்கி போகுது மனசு கேட்கிறேன். அதுக்காக மெயின் மெயினா நாங்க எல்லாருமே வந்திருக்கோம். தயவுசெய்து நம்ம பெண்கள் எல்லாரும் எந்த சூழ்நிலையிலும் நம்ம மேல தப்பே இருந்தாலும் குழந்தைங்க தாய் தகப்பங்கிட்ட வந்து சொல்லிருங்க, உங்க பின்னால நாங்க எல்லாருமே இருக்கோம். எல்லா பேரண்ட்ஸ், எந்த பேரண்ட்ஸும் தாய் குழந்தை குழந்தைகளை வந்து கீழே விடவே மாட்டாங்க. தான் பெற்ற குழந்தைகளை தப்பே உங்க மேல இருந்தாலும் தைரியமா சொல்லுங்க, அம்மா எனக்கு.